ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அம்மா இ-கிராமம் திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த திட்டம் எந்தெந்த கிராமங்களில் செயல்படுது, எப்படி செயல்பட போகுது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்று சட்டப்பேரவையில் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு கிராமத்தை வந்து தேர்ந்தெடுத்து அந்த கிராமத்தில் அம்மா இ-கிராமம் திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த திட்டம் மூலமாக அந்த கிராமம் வந்து என்னென்ன பயன்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிராமத்தில் வந்து வைஃபை ஸ்பாட் வந்து ஏற்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்மார்ட் தெருவிளக்குகளும் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தொலைதூர தொலைக்கல்வி மற்றும் தொலை மருத்துவ சேவைகள், ஓகேங்களா, இதை வந்து கொண்டு வராங்க. இது மூலமாக என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்வி மருத்துவ சேவைகளை வந்து நீங்கள் கிராமப்புறத்திலிருந்தே வந்து பயன்பெறலாம். அதாவது ஆன்லைன் உதவி மூலமாக வந்து ஆன்லைன் கிளாஸஸ், ஆன்லைன் மூலமாகவே வந்து படிப்பு சம்மந்தமான பல உதவிகளை வந்து நீங்கள் வந்து பெறலாம். படிப்பு மட்டும் இல்லை, மருத்துவம் சார்ந்த பல உதவிகளையும் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து பெற்று பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கிராம உள்ளாட்சி இதில் வந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிளை வந்து கொண்டு வரத்துக்கான அக்ரிமெண்ட் வந்து தமிழ்நாடு அரசு வந்து போட்டிருந்தாங்க. அந்த அக்ரிமெண்ட்டோட கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் வந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த சேவைக்கு வந்து தமிழ் நெட் அப்படின்னு பேர் வைக்க போகிறாங்க அப்படின்னு இந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டில் வந்து சீக்கிரம் வந்து இந்த அம்மா இ-கிராமம் திட்டம் வந்து கொண்டு வரணும் அப்படின்றது தான் வந்து எல்லோரோட நோக்கம். இது மூலமாக வந்து கிராமப்புறத்தில் வந்து தொழில்நுட்ப சேவைகள் வந்து வளரும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல சுவையான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.